இந்திய மீனவர்கள் இன்றைய தினம் மன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பட்டிருக்கார்.
குறிப்பாக வந்து இலங்கையின் கடற்பரப்பில் வந்து அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் வந்து எங்களோட கடல் வளங்கள் பாதிக்கப்படக்கூடாது.
சரி, நன்றி. முதலாவதாக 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 எங்களுடைய எல்லையை மீறி எங்களுடைய கடல் பரப்பில் வந்து உங்களுடைய ட்ரோலர் யாந்திரங்களை பயன்படுத்தி அல்லது இழுவமடி படகுகளை பயன்படுத்தி எங்களுடைய கடலை நாசம் செய்ய வேண்டாம்.
நீங்கள் இந்திய மீனவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் நாசம் செய்வது, அதாவது நீங்கள் எல்லோருமே விசேடமாக இந்திய மீனவர்கள் அடிக்கடி கூறுகின்ற வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. எது வந்து எங்களுடைய ஊரு, எங்களுடைய இனம், எங்களுடைய என்ன தொப்புள் கொடி உறவு போன்ற வார்த்தைகளை தான் அடிக்கடி பயன்படுத்தி வருகின்றார்கள்.
ரத்த கோடி உறவு.
நாங்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமில்லை. இங்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, வள்ளங்களை நாசம் செய்துவிட்டு, வலைகளை நாசம் செய்துவிட்டு, அதே நேரத்தில் நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமாக வாழுகின்ற மீனவர்கள் மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய கடல் வளத்தையும் நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய மீன்களை பிடித்து செல்லுகின்ற பொழுது போற வழியில சொல்லி கொண்டு போறீங்க இந்திய அதாவது எங்களுடைய தொப்புள் கொடி உறவு. அது அந்த விளையாட்டு வேண்டாம். எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். உங்களுடைய வள்ளங்கள் அல்லது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது தடு தவிர்க்க முடியாது.
மீன்பிடி தடைக்கு பின்னர் இந்திய மீனவர்கள் இன்றைய தினம் மன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பட்டிருக்கார்.
குறிப்பாக வந்து இலங்கையின் கடற்பரப்பில் வந்து அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையால் வந்து எங்களோட கடல் வளங்கள் பாதிக்கப்படக்கூடாது.
சரி, நன்றி. முதலாவதாக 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 இன்னைக்கு நடந்த கூட்டம் சம்பந்தமாக, அதாவது இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு விசேடமான ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றது இந்த இந்த இடத்துல.
நீங்கள் இந்திய மீனவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது உலக வங்கி பிரதிநிதிகள் அனைவரும் இதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று நிறுவனங்களுடைய பிரதான அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய அமைச்சர்கள் அனைவர்களுமே கலந்து கொண்டு விசேடமாக உலக வங்கியால் நிதி ஒதுக்கீடு செய்து விசேடமாக இருநூறு பில்லியன் இருநூறு மில்லியன் டாலர் இந்த வருடம் எங்களுக்கு கிடைப்பதற்கு ஆன வாய்ப்பு இருக்கின்றது. அந்த பணத்தில் எவ்வகையான திட்டங்களை முன்னெடுப்பது என்பது தொடர்பாகவே இன்று கூடுதலாக விரிவாக ஆராயப்பட்டது. அப்போ அந்த விரிவாக ஆராயப்பட்டதின் போது அதில் இருக்கின்ற விசேடமாக நாங்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற முக்கியமான அபிவிருத்தி திட்டங்கள், வேலைகள் தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல வகையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகள் இன்றைக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இந்த வேர்ல்ட் பேங்கோட இன்றைக்கு நடைபெற்ற இந்த கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது ஒன்று. அதே போன்று நீங்கள் கேட்டது போன்று, அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு, கடந்த ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு மீண்டும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இந்திய படகுகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த படகுகள் கைது செய்யப்படுவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இந்திய படகுகள் அல்லது இந்திய மீனவர்கள் எங்களுடைய கடல் எல்லையை மீறி எங்களுடைய அந்த அதன் காரணமாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ இது தொடர்பாக நாங்கள் நேற்றும் கூட இது தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பொன்றை செய்து நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம். இன்றைக்கும் கூட நான் இதற்கு முன்பும் கூட பல தடவைகள் கூறுவது போல இன்றைக்கும் கூட நாங்கள் இந்திய மீனவர்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது, தயவு செய்து எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். எங்களுடைய எல்லையை மீறி எங்களுடைய கடல் பரப்பில் வந்து உங்களுடைய ட்ரோலர் யாந்திரங்களை பயன்படுத்தி அல்லது இழுவைமடி படகுகளை பயன்படுத்தி எங்களுடைய கடலை நாசம் செய்ய வேண்டாம். நீங்கள் நாசம் செய்வது, அதாவது நீங்கள் எல்லோருமே விசேடமாக இந்திய மீனவர்கள் அடிக்கடி கூறுகின்ற வார்த்தை தான், வேறு எதுவுமல்ல. எது வந்து எங்களுடைய ஊரு, எங்களுடைய இனம், எங்களுடைய என்ன தொப்புள் கொடி உறவு போன்ற வார்த்தைகளை தான் அடிக்கடி பயன்படுத்தி வருகின்றார்கள்.
ரத்த கோடி உறவு
நாங்கள் அடிக்கடி கூறுகின்ற ஒரு வார்த்தை தான், வேறு எதுவுமில்லை. இங்கு வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, வள்ளங்களை நாசம் செய்துவிட்டு, வலைகளை நாசம் செய்துவிட்டு, அதே நேரத்தில் நூற்றுக்கு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு அதிகமாக வாழுகின்ற மீனவர்கள் மீனவர்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய கடல் வளத்தையும் நாசம் செய்துவிட்டு, எங்களுடைய மீன்களை பிடித்து செல்லுகின்ற பொழுது போற வழியில சொல்லி கொண்டு போறீங்க இந்திய அதாவது எங்களுடைய தொப்புள் கொடி உறவுண்டு. அது அந்த விளையாட்டு வேண்டாம், இனிமே அந்த விளையாட்டு வேண்டாம், எங்களுடைய கடல் பரப்புக்கு வர வேண்டாம். வருவீர்களாக இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். உங்களுடைய வள்ளங்கள் அல்லது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது தடு தவிர்க்க முடியாது. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஏன் நாங்கள் இவ்வாறு கூறுகின்றோம் என்றால் வேற எதுவுமல்ல, இந்த க எங்களுடைய கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மீனவர்களுக்கு சொந்தமானது. அப்ப அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இடியை வீழ்த்தியவர்கள் வேறு யாருமல்ல, இந்திய தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற ஒரு சில படகுகள் மாத்திரமே. அப்ப அந்த படகுகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்திய தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்திய மத்திய அரசாங்கத்திலும் கூட தடை செய்யப்பட்ட முறைமை. அப்ப அந்த தடை செய்யப்பட்ட முறைமையை இன்றைக்கு இவர்களால் பயன்படுத்தப்படுகின்றது. அதனால் அவ்வாறு பயன்படுத்துவதற்கு நாங்கள் எங்களுடைய கடுமையான கண்டனத்தையும் கடுமையான நடவடிக்கையும் இதற்கு வரும் காலங்களில் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்பது இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
மீன்களின் வளத்தை அதிகரிக்கிறதுக்காண்டி கடல்ல மூழ்கடிக்க போறதா நீங்க குறிப்பிடுறீங்க. அது எப்ப மூழ்கடிக்க போறீங்க? அது நிலப்படத்துல மாதிரி
நிச்சயமாக இன்னும் இன்னும் ஒரு சில நாட்களில் பார்த்து கொள்ளலாம் அதை. அதாவது ஏனென்றால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், முறை இருநூத்தி எண்பது இருநூத்தி எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது எங்களுடைய மயிலிட்டி துறைமுகத்தை புதுப்பிப்பதற்கான நடவடிக்கை. அப்ப அதன் பொழுது நாங்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனை தான் அங்கு நூத்தி இருபத்தி நாலுக்கு அதிகமான படகுகள், இழுவை மடி படகுகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாக அந்த பிரதேசத்தில் அந்த வல்ல அந்த துறைமுகத்தில் எந்த விதமான அபிவிருத்தி நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அதன் காரணமாக நாங்கள் கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு ஏற்ப எங்களுடைய கடல் வளம் நாசமாக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக எங்களுடைய மீன் உற்பத்திகள் குறைந்திருக்கின்றது. இந்த நாசமாக்குவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, இந்திய இழுவை மடி படகுகளுடைய செயற்பாடு. அப்ப அந்த செயற்பாட்டத்தை தடுத்து நிறுத்தி மீண்டும் எங்களுடைய மீன் வளத்தை பெருக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் இவ்வாறான நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும். அவ்வாறான நடவடிக்கையை நோக்கியே நாங்கள் இன்றைக்கு இந்த எங்களுடைய மயிலிட்டி துறைமுகத்தில் இருக்கின்ற படகுகளை பயன்படுத்துவதற்கு இருக்கின்றோம். அதனால் இந்த நடவடிக்கை இன்னும் ஒரு சில நாட்களில் அல்லது ஒரு சில வாரங்களில் எதற்கான சகல நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதனால் இதை நாங்கள் செய்வதற்கே தீர்மானித்திருக்கின்றோம் என்பதை இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும்.